Then type of analysis. ஒரு ஸ்டாக்கை நம்ம ஃபைன் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை? ஒரு ஸ்டாக்கை நம்ம வாங்குறோம்னா அதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் தேவை டைப் ஆஃப் ஸ்டாக் அனாலிசிஸ்ல. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல், இன்னொன்று வந்து டெக்னிக்கல். ஃபண்டமெண்டல்ன்றது இப்போ லாங் டேர்ம்ல நம்ம பார்க்கணும்னா இது சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஃபண்டமெண்டல் அப்படின்னா இப்போ ஒரு என்ன சொல்ல போனால், ஓகே, இப்போ வந்து எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதோ ஒன்று ஒரு ஃபுட்டு ஃபுட்டு வாங்குறீங்க. ஃபுட்டு வாங்குறீங்கன்னா அந்த ஃபுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை என்ன வச்சு பார்ப்பீங்க? இன்க்ரீடியன்ட் வச்சு பார்ப்பீங்க. இன்க்ரீடியன்ட் வச்சு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுவீங்க. அந்த ஃபுட்டோட என்ன இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது, அதுக்குள்ள என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்றதை பார்க்கறதுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இதுவே வந்து யாரெல்லாம் வாங்கியிருக்கா, ரீசெண்டாக யாரெல்லாம் வாங்கியிருக்கா, யாரெல்லாம் வாங்கி என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கறது டெக்னிக்கல் அனாலிசிஸ். டெக்னிக்கல்ன்றது அந்த கம்பெனியோட சேல்ஸ் வச்சு முடிவு பண்ணுறது, ஒரு மூவ்மெண்ட் வச்சு முடிவு பண்ணுறது. நான் இன்னும் சொல்ல போனால் ஒரு கம்பெனி ஸ்டாக் இருக்குது, என்ன ஸ்டாக்னு போனால் இன்ஃபோஸே எடுத்துக்கலாம். இப்போ இன்ஃபோஸ்ன்ற ஒரு கம்பெனி நாளைக்கு நாளைக்கு நல்லா போகுமா போகாதான்றதை நம்ம ஃபண்டமெண்டல் வச்சு சொல்லவே முடியாது. நம்ம இங்க என்ன சொல்ல முடியும்னா டெக்னிக்கல் வச்சா சொல்ல முடியும். Tomorrow Infosys going high or not, நாளைக்கு கம்பெனி இல்லை நாளைக்கும் நெக்ஸ்ட் வீக்கோ நெக்ஸ்ட் வீக் இன்ஃபோசிஸ் மேலே போகுமா போகாதான்றதை என்னால் டெக்னிக்கல் வச்சு சொல்ல, ஐ மீன் ஃபண்டமெண்டல் வச்சு சொல்லவே முடியாது. ஏன்னா இன்ஃபோசிஸ்ன்றது மூணு மாதத்துக்கு கொடுக்க, த்ரீ மந்த் கொடுத்தா தான் ரிட்டர்ன் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் தான் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ இவங்க கொடுக்குற ஒரு ஒரு குவார்ட்டருக்கான ரிசல்ட் வச்சு தான் இந்த கம்பெனி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல முடியும். அப்போ என்னால் நாளைக்கு நல்லா இருப்பாங்களான்றதை என்னால் ஃபண்டமெண்டல் வச்சு சொல்ல முடியாது. ஃபண்டமெண்டல்ன்றது லாங் டேர்ம்ல ஒரு கம்பெனி நல்லா இருக்குமா இல்லாதான்றதை முடிவு பண்ற விஷயம். இன்னைக்கு இன்ஃபோசிஸ் நல்லா இருக்கு, நாளைக்குன்னும் போது இவங்க ஐடி கம்பெனி அடுத்த பத்து வருஷம் எப்படி ரன் ஆகும் அப்படின்றத சொல்ல முடியும். ஐடியோட பூம் அடுத்த பத்து வருஷம் எப்படி இருக்குன்றதை முடிவு பண்ணலாம், கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஐடின்றது எல்லாம் ஏஐ மாறிட்டு இருக்கு அப்படின்னா அடுத்த டென் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். இன்ஃபோசிஸ் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த பத்து வருஷம் எப்படி பண்ண போறாங்கன்றதை செக் பண்ண முடியும். அதுவே இதுதான் ஃபண்டமெண்டல். டெக்னிக்கல்ன்றது அந்த கம்பெனியோட ஸ்டாக் பிரைஸ் மூமெண்டம் வச்சு பார்க்கறது. இப்போ நூறுரூபா ஸ்டாக் நூற்றி இருபது ரூபா போகுதுன்னா one twenty rupees stock one I mean நூறுரூபா ஸ்டாக் நூற்றி இருபது ரூபா போகுதுன்னா அந்த ப்ரைஸ் மொமெண்டம் முடிவு பண்ணுறது தான் டெக்னிக்கல். மேலே கீழே போயிட்டு இருக்கும். அது வந்து நேற்று கீழே போயிருக்கும், தொண்ணூறுபா வந்திருக்கும். இப்போ நூறுரூபா ஸ்டாக் வந்து தொண்ணூறுபா போயிருக்கும், நூற்றி பத்து ரூபா போயிருக்கும். Again
இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
kindly mute yourself, mute பண்ணிக்கோங்க. Okay, perfect. இப்போ ஃபண்டமெண்டல்னா என்னன்றதை இப்போ ரெண்டு ஒரு ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்றோம்னா ரெண்டு வே ஆஃப் கான்செப்ட் இருக்கு. One for fundamental, one for technical. Fundamental என்ன கேட்டீங்கன்னா அந்த கம்பெனியோட கோர் ரீசனை முடிவு பண்றது. இந்த கம்பெனி என்ன மாதிரி வேலை இருக்காங்க, லைக் இந்த கம்பெனில யார் மேனேஜர், மேனேஜ்மெண்ட் யாரு, இந்த கம்பெனி லாபம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, எங்கேருந்து ரெவன்யூ வருது, இவங்க கிளைண்ட் யாரு, இவங்களோட ஆர்ஓஇ என்ன, மீன் டெக்னிக்கல் நிறைய டெக்னிக்கல் பேஸ் இருக்கு, இவங்களோட லாபத்துல எங்களை இன்வெஸ்ட் பண்றாங்க, இதான் பார்த்து முடிவு பண்றது. அப்போ இந்த கம்பெனியோட மூலப்பொருள் என்ன? இப்போ எக்ஸாம்பிள் கல்யாண் ஜுவல்லர்ஸ்னு ஒரு ஸ்டாக் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஸ்டாக்கோட ஓனர் யாரு, அவர் ஓனர் நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரா, அந்த கம்பெனியோட கல்யாண் ஜுவல்லர்ஸ்னா அது கோல்டு கோல்டு மேக் பண்ற ஒரு கம்பெனி. அந்த கோல்டு கம்பெனிக்கு மூலப்பொருள் வந்து கோல்டு தான், கோல்டு தான் அவங்களோட பியூர் மீன் செல்லிங் வேல்யூ. அந்த செல்லிங் பொருள் வந்து கோல்டு தான். அப்போ கோல்டு வந்து நல்லா செல் பண்றாங்களா, அந்த சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கா, என்ன நடந்துட்டு இருக்கு, இதை வச்சு முடிவு பண்ணி ஒரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்றது. இதுதான் வந்து ஃபண்டமெண்டல். ஃபண்டமெண்டல்னா அந்த கம்பெனியோட மூலப்பொருள் வச்சு இன்வெஸ்ட் பண்றது. என்ன சொல்ல போனா ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ், அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ் எப்படி இருக்கு, ஃபினான்ஷியல் ரேஷியோஸ், நிறைய ரேஷியோஸ் இருக்குது, அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். தென் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஃபியூச்சர் இருக்கா? இப்போ எடுக்க போனால் பெட்ரோல்னு இண்டஸ்ட்ரி இருக்குது, பெட்ரோல் ஆயில் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, லைக் ஆயில்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல், இதுக்கு அடுத்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஃபியூச்சர் இருக்கான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். இப்போ அடுத்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் பெட்ரோல் டீசல் ரன் ஆகுமா ஓடுமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க். வாய்ப்பே சொல்ல முடியல, ஏன்னா எல்லாமே ஈவியில் மாறிட்டு இருக்கு, எல்லாமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மூவ் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அடுத்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் பெட்ரோல் இருக்குமா, அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் பெட்ரோல் இருக்குமானா கொஸ்டின் மார்க். அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஃபியூச்சர் இருக்குமானா இல்லை, அப்போ கொஸ்டின் மார்க். அந்த ஃபியூச்சரை ஃபைன் பண்ணுறதா fundamental analysis. இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஃபியூச்சர் இருக்குமா இல்லையா, இன்னைக்கு எப்படி ரன் பண்ணிட்டு இருக்காங்க, நாளைக்கு என்னவா மாற போறாங்க அப்படின்னு முடிவு பண்றதுதான் ஃபண்டமெண்டல். டெக்னிக்கல்ன்றது அந்த கம்பெனியோட அப்ஸ் அண்ட் டவுன் ரேலி, அந்த பிரைஸ் மொமெண்டம் இருக்குல்ல. ஒரு கம்பெனி இப்போ டிசிஎஸ்னு எடுத்துக்கலாம், டிசிஎஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, இல்லை இன்ஃபோசிஸ்னு ஒரு கம்பெனி இருக்குன்னா, ஓகே இவ்வளோ நாள் பார்த்தா டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கிறேன். டாடா மோட்டார்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, ஓகேங்களா. டாடா மோட்டார்ஸ் என்ன பண்றாங்க, கார் கம்பெனி, ஒரு கார் மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனி. அந்த கம்பெனியோட ஸ்டாக் பிரைஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானூறுபால இருந்துச்சு, நானூறுபாலேருந்து ஒரு அறுநூறுபால இருந்துச்சு, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போச்சு. என்ன ரீசனுக்காக இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போச்சுன்னா it's technical formation. கூட அந்த கம்பெனியோட ஃபியூச்சர் எல்லாம் ஃபியூச்சர்ல நல்லா போகணும்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி டெக்னிக்கலாக மூவ்மெண்ட் கொடுப்பாங்க, ஸ்டாக் பிரைஸ் மூவ்மெண்ட் நடக்கும். அப்போ டெக்னிக்கல்ல நேற்று நடந்த விலை இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னு முடிவு பண்றதுதான் டெக்னிக்கல்ன்றது. பியூர் அந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ். இப்போ எப்படின்னா ஒரு கம்பெனிக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறோம்ல, இப்போ எப்படின்னா ஒரு இங்க ஒரு எம்ப்ளாயா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒன் இயர் பர்ஃபார்மன்ஸை வச்சு உங்களுக்கு ஒரு ரிவார்ட் தராங்கல்ல, எப்படி பண்ண பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அந்த வே தான். அப்போ ஸ்டாக் ப்ரைஸை வச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்றது தான் technical analysis. ஒரு கம்பெனியோட ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, மேலே கீழே போயிட்டு வருதுன்னா என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத முடிவு பண்றது தான் technical analysis. Technical analysis எதுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணா ஷார்ட் டேர்ம்ல ஒரு கம்பெனி வாங்குறதுக்கும் ஷார்ட் டேர்முக்கும் லைக் இன்ட்ராடே பண்றதுக்கு, இன்ட்ராடே அண்ட் ஷார்ட் டேர்ம் ஒரு கம்பெனி வந்து ஷார்ட் டேர்ம்ல வாங்கி விற்கிறதுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணும். நம்ம ஒரு கம்பெனி லாங் டேர்ம்ல கொண்டு போறோம்னா அதுக்கு ஃபண்டமெண்டல் தான் ரொம்ப டீப்பா தேவைப்படும். லாங் கம்பெனி லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இருக்கேன், அடுத்த டென் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண போறோம்னா அங்க வந்து ஃபண்டமெண்டல் சப்போர்ட் பண்ணும். ஆனா எப்ப பை பண்ண போறேன், இப்போ லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன் அந்த கம்பெனியை, ஆனா என்னைக்கு பை பண்ணணும்னா அதுக்கு டெக்னிக்கலாக சப்போர்ட் பண்ணும். என்னைக்கு பை பண்ண போகணும் அப்படின்னா இப்போ பை பண்றது நல்ல வேல்யூவா வேணாமா அப்படின்றத முடிவு பண்றது டெக்னிக்கல் தான். அண்டர்ஸ்டுட்? ஒரு கம்பெனியை லாங் டேர்ம் விஷயம் வாங்க போறோம்னா ஃபண்டமெண்டல் நமக்கு சப்போர்ட் பண்ணும். கூட அந்த கம்பெனி என்னைக்கு வாங்க போறேன், இன்னைக்கு வாங்குறது நல்ல விலையா நாளைக்கு வாங்குறது நல்ல விலையான்னு முடிவு பண்றதுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணும். அப்போ டெக்னிக்கலும் ஃபண்டமெண்டலும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி பண்ணும்போது தான் நம்மளால அக்ரெசிவ் வெல்த் கிரியேட் பண்ண முடியும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம்.